வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நியூ சிலபஸ்லேருந்து நைன்த்து தமிழ் இயல் ஐந்து இடைச்சொல் உரிச்சொல் இந்த பாடத்திலிருந்து லைன் பை லைனாக மொத்தமாக முப்பத்தி அஞ்சு கொஷின்ஸ் எடுத்திருக்கிறேன். கொஷின்ஸ் எல்லாமே வேறு லெவலில் சூப்பராக இருக்குங்க. ஸோ வீடியோஸை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய விலை மதிப்பில்லாத அந்த லைக் தாங்க எனக்கு உன்னோட மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம டெலிகிராம் குரூப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றாவது கொஷின், இடை சொற்கள் தாமாக தனித்து இயங்கும் இயல்பை உடையன அல்ல என்கிறார். ஆன்சர் தொல்காப்பியர். இடைச்சொற்கள் தாமாக தனித்து இயங்கும் இயல்பை உடையன அல்ல என்கிறார் தொல்காப்பியர். ரெண்டாவது கொஷின், அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியன. எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் ஏ பி இரண்டும் சரி. அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியன. எடுத்துக்காட்டு, இது பழம் அன்று, இவைகள் பழங்கள் அல்ல. ஆன்சர் ஏ பி இரண்டும் சரி. மூணாவது கொஷின், பெயர்களையும் வினைகளையும் சார்ந்து வந்து பொருள் உணர்த்தும் சொற்கள். ஆன்சர் உரிச்சொற்கள். பெயர்களையும் வினைகளையும் சார்ந்து வந்து பொருள் உணர்த்தும் சொற்கள் உரிச்சொற்கள் எனப்படும். நாலாவது கொஷின், உரிச்சொல் டேஷ் என்னும் பொருள்களுக்கு உரியதாய் வருகிறது. ஆன்சர் அனைத்தும் சரி. உரிச்சொல் டேஷ் என்னும் பொருள்களுக்கு உரியதாய் வருகிறது. இசை, குறிப்பு, பண்பு. ஆன்சர் அனைத்தும் சரி. ஐந்தாவது கொஷின், இடை சொற்களில் பொருந்தாதவை கூறுக. ஆன்சர் அன்று. இடை சொற்களில் பொருந்தாதவை கூறுக. அன்று. ஆறாவது கொஷின், வரையறை பொருள் தரும் இடைச்சொல். ஆன்சர் மட்டும். வரையறை பொருள் தரும் இடைச்சொல் மட்டும். ஏழாவது கொஷின், உரு தவ நனி என்னும் உரிச்சொற்கள் டேஷ் என்னும் பொருளில் வருகின்றன. ஆன்சர் மிகுதி. உரு தவ நனி என்னும் உரிச்சொற்கள் டேஷ் என்னும் பொருளில் வருகின்றன. மிகுதி.
எட்டாவது கொஷின், பொருத்துக. ஏ தர வேற்றுமை உருபுகள். ஆன்சர் I all கு. பி பன்மை விகுதிகள். ஆன்சர் கல் மார். சி திணை. ஆன்சர் ஏன் ஓம். டி கால இடைநிலைகள். ஆன்சர் கிரு கின்று. இ பெயரெச்ச வினையெச்ச விகுதிகள். ஆன்சர் அ உ இ மல். ஆன்சர் ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று. பொருத்துக. தர வேற்றுமை உருபுகள் I all கு. பன்மை விகுதிகள் கல் மார். திணை பால் விகுதிகள் ஏன் ஓம். கால இடைநிலைகள் கிரு கின்று. பெயரெச்ச வினையெச்ச விகுதிகள் அ உ இ மல். ஆன்சர் ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று. ஒன்பதாவது கொஷின், டேஷ் சொற்களே மொழி பயன்பாட்டை முழுமையாக்குகின்றன. ஆன்சர் இடைச்சொற்கள். டேஷ் சொற்களே மொழி பயன்பாட்டை முழுமையாக்குகின்றன. இடை சொற்கள். பத்தாவது கொஷின், இடை சொற்கள் பெயரையும் டேஷையும் சார்ந்து இயங்கும் இயல்பை உடையன. ஆன்சர் வினையையும். இடைச்சொற்கள் பெயரையும் டேஷையும் சார்ந்து இயங்கும் இயல்பை உடையன. ஆன்சர் வினையையும். பதினொன்றாவது கொஷின், தற்காலத்தில் ஓகார இடைச்சொல் டேஷ் பொருளில் அதிகமாக வருகின்றன. ஆன்சர் பிரிநிலை. தற்காலத்தில் ஓகார இடைச்சொல் டேஷ் பொருளில் அதிகமாக வருகின்றன. ஆன்சர் பிரிநிலை. பன்னிரெண்டாவது கொஷின், எந்த வகையான இடைச்சொற்கள் தற்காலத்தில் அதிகமாக பயன்படுகிறது? ஆன்சர் அனைத்தும் சரி. எந்த வகையான இடைச்சொற்கள் தற்காலத்தில் அதிகமாக பயன்படுகின்றன? உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆ, ஆம். ஆன்சர் அனைத்தும் சரி. பதிமூணாவது கொஷின், ஓ என்னும் இடைச்சொல் எத்தனை பொருளில் வரும் என நன்னூல் கூறுகிறது? ஆன்சர் எட்டு.
ஓ என்னும் இடைச்சொல் எத்தனை பொருளில் வரும் என நன்னூல் கூறுகிறது? எட்டு. அந்த எட்டு வகையும் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒன்றாவது ஓகார இடைச்சொல் ஒளி இசை, ரெண்டாவது வினா, மூன்றாவது சிறப்பு, அதாவது சிறப்பில் வந்து உயர்வு இழிவு ரெண்டு சொல்கிறாங்க, நான்காவது எதிர்மறை, ஐந்தாவது தெரிநிலை, ஆறாவது கழிவு, ஏழாவது பிரிநிலை, எட்டாவது அசைநிலை ஆகிய எட்டு பொருளில் வரும் என்று நன்னூல் கூறுகிறது. பதினாலாவது கொஷின், இடை சொற்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் ஏ பி இரண்டும் சரி. இடைச்சொற்களுக்கு எடுத்துக்காட்டு இன், கு, உடைய, உம், ஐ, விட, கல், ஆனால், தான், போல, உடன். ஆன்சர் ஏ பி இரண்டும் சரி. பதினஞ்சாவது கொஷின், ஏ என்னும் இடைச்சொல் ஆறு பொருளில் வரும், அவை யாவை? ஆன்சர் இவை அனைத்தும். ஏ என்னும் இடைச்சொல் ஆறு பொருளில் வரும், அவை ஒன்று பிரிநிலை, இரண்டு வினா, மூன்று எண், நான்கு ஈற்றசை, ஐந்து தேற்றம், ஆறு இசை நிறை. ஆன்சர் இவை அனைத்தும். பதினாறாவது கொஷின், தான் என்னும் இடைச்சொல் அழுத்த பொருள்களில் எத்தனை முறை வரும்? ஆன்சர் ஒன்று. தான் என்னும் இடைச்சொல் அழுத்த பொருளில்தான் வருகிறது. சொற்றொடரில் எந்த சொல்லுடன் வருகிறதோ அதனை முதன்மைப்படுத்துகின்றது. ஒரு சொற்றொடரில் ஒரு முறை மட்டுமே வருகிறது. எடுத்துக்காட்டு பாருங்க, தமிழ் செல்விதான் நேற்று விழாவில் பாடினாள். இதில் தான் என்பது அழுத்த பொருள், அதாவது ஒரு முறை மட்டுமே வரும். பதினாறாவது கொஸ்டின் பாருங்க, தான் என்னும் இடைச்சொல் அழுத்த பொருள்களில் எத்தனை முறை வரும்? ஆன்சர் ஒன்று. பதினேழாவது கொஷின், பொருத்துக. ஏ இணைப்பிடை சொற்கள். ஆன்சர் உம் அல்லது ஆனால் எனினும். பி தத்தம் பொருள் உணர்த்துவது. ஆன்சர் ஓ ஏ மட்டும் ஆம். சி சொல்லுருபுகள். ஆன்சர் மூலம் கொண்டு இருந்து. டி வினா உருபுகள். ஆன்சர் ஆ ஓ. ஆன்சர் நான்கு மூன்று இரண்டு ஒன்று. பதினேழாவது கொஷின், பொருத்துக. இணைப்பிடை சொற்கள் உம் அல்லது ஆனால் எனினும். தத்தம் பொருள் உணர்த்துவது. ஓ ஏ மட்டும் ஆம். சொல்லுருபுகள் மூலம் கொண்டு இருந்து. வினா உருபுகள் ஆ ஓ. ஆன்சர் நான்கு மூன்று இரண்டு ஒன்று. பதினெட்டாவது கொஷின், தற்காலத்தில் ஏகார என்னும் இடைச்சொல் எந்த பொருளில் மட்டுமே வருகிறது? ஆன்சர் அழுத்தம். தற்காலத்தில் ஏகார என்னும் இடைச்சொல் எந்த பொருளில் மட்டுமே வருகிறது? அழுத்தம். பத்தொன்பதாவது கொஸ்டின், உம் என்னும் இடைச்சொல் எந்தெந்த பொருள்களில் வரும்? ஆன்சர் அனைத்தும் சரி. உம் என்னும் இடைச்சொல் எந்தெந்த பொருள்களில் வரும்? எதிர்மறை, சிறப்பு, ஐயம், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம். ஆன்சர் அனைத்தும் சரி. இருபதாவது கொஷின், பல பொருள்களில் வரும் இடைச்சொல். ஆன்சர் ஆவது. பல பொருள்களில் வரும் இடைச்சொல் ஆவது. இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், வினா பொருள்களில் வரும் இடைச்சொல். ஆன்சர் ஆ. வினா பொருளில் வரும் இடைச்சொல் ஆ. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுவதற்கு பயன்படும் இடைச்சொல். ஆன்சர் ஆம். தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுவதற்கு பயன்படும் இடைச்சொல் ஆம். இருபத்தி மூணாவது கொஷின், உரிச்சொற்கள் செய்யுளுக்கே உரியது என்று கூறியவர். ஆன்சர் நன்னூலார். உரிச்சொற்கள் செய்யுளுக்கே உரியது என்று கூறியவர் நன்னூலார். இருபத்தி நாலாவது கொஷின், உரிச்சொற்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் இரண்டு வகைப்படும். ஒன்று, ஒரு சொல் பல பொருள்களுக்கு உரியதாய் வருவதும் உண்டு. இரண்டு, பல சொல் ஒரு பொருளுக்கு உரியதாய் வருவதும் உண்டு. உரிச்சொற்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் இரண்டு.
இருபத்தி அஞ்சாவது கொஷின், பொறுத்துக. ஏ எதிர்மறை இடைநிலைகள். ஆன்சர் ஆ அல் இல். பி தொழிற்பெயர் விகுதிகள். ஆன்சர் தல் அம் my. C வியங்கோள் விகுதிகள். ஆன்சர் கா ய. டி சாரியைகள். ஆன்சர் அத்து அற்று அம். இ உவம உருபுகள். ஆன்சர் போல விட. சரியான பதில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. பொறுத்துக. எதிர்மறை இடைநிலைகள் ஆ அல் இல். தொழிற்பெயர் விகுதிகள் தல் அம் my. வியங்கோள் விகுதிகள் கா இய. சாரியைகள் அத்து அற்று அம். உவம உருபுகள் போல விட. ஆன்சர் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இருபத்தி ஆறாவது கொஷின், ஒரு சொல் பல பொருள்களில் வரும் என்ற உரி சொல்லுக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் கடி. ஒரு சொல் பல பொருள்களில் வரும் என்ற உரி சொல்லுக்கு எடுத்துக்காட்டு தருக. கடி. இருபத்தி ஏழாவது கொஷின், என்னிடம் ஒரு காசு கூட இல்லை. இதில் வரும் இடைச்சொல். ஆன்சர் சி கூட. என்னிடம் ஒரு காசு கூட இல்லை. இதில் வரும் இடைச்சொல் கூட. இருபத்தி எட்டாவது கொஷின், பல சொல் குறித்து ஒரு பொருளில் வரும் உரி சொல்லுக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் அனைத்தும் சரி. பல சொல் குறித்து ஒரு பொருளில் வரும் உரிச்சொல்லுக்கு எடுத்துக்காட்டு தருக. உரு தவ நனி. ஆன்சர் அனைத்தும் சரி. இருபத்தி ஒன்பதாவது கொஷின், இடை சொற்கள் தமிழில் மிகுதியாக டேஷ். ஆன்சர் இல்லை. இடை சொற்கள் தமிழில் மிகுதியாக இல்லை. முப்பதாவது கொஷின், ஆம் என்னும் இடைச்சொல் எந்தெந்த பொருள்களில் வரும்? ஆன்சர் அனைத்தும் சரி. ஆம் என்னும் இடைச்சொல் எந்தெந்த பொருள்களில் வரும்? இசைவு, சாத்தியம், பொருத்தம். ஆன்சர் அனைத்தும் சரி. முப்பத்தி ஒன்றாவது கொஷின், பொறுத்துக. ஏ மழ. ஆன்சர் மழலை. பி குழ. ஆன்சர் குழந்தை. சி உவப்பு. ஆன்சர் உவகை. டி பசப்பு. ஆன்சர் நிறம் மங்குதல். இ பயப்பு. ஆன்சர் பயன். சரியான பதில் ஐந்து நான்கு ஒன்று மூன்று இரண்டு. மல மழலை, குழ குழல் குழந்தை, உவப்பு உவகை, பசப்பு நிறம் மங்குதல், பயப்பு பயன். ஆன்சர் ஐந்து நான்கு ஒன்று மூன்று இரண்டு. முப்பத்தி ரெண்டாவது கொஷின், மட்டும் என்ற சொல் டேஷ் பொருளை தருகிறது. ஆன்சர் வரையறை. மட்டும் என்ற சொல் டேஷ் பொருளை தருகிறது. வரையறை. முப்பத்தி மூணாவது கொஷின், ஓ என்னும் இடைச்சொல் வரும் எட்டு பொருள்கள் யாவை? ஆன்சர் அனைத்தும் சரி. ஓ என்னும் இடைச்சொல் வரும் எட்டு பொருள். ஒன்று ஒளி இசை, இரண்டு வினா, மூன்று சிறப்பு, நான்கு எதிர்மறை, ஐந்து தெரிநிலை, ஆறு கழிவு, ஏழு பிரிநிலை, எட்டு அசைநிலை. ஆன்சர் அனைத்தும் சரி. முப்பத்தி நான்காவது கொஷின், ஆ என்னும் இடைச்சொல்லில் டேஷ் பொருள் வரும். ஆன்சர் வினா. ஆ என்னும் இடைச்சொல்லில் டேஷ் பொருள் வரும். வினா. முப்பத்தி அஞ்சாவது கொஷின், ஏ என்னும் இடைச்சொல் எத்தனை பொருளில் வரும் என நன்னூல் கூறுகிறது? ஆன்சர் ஆறு. ஏ என்னும் இடைச்சொல் எத்தனை பொருளில் வரும் என நன்னூல் கூறுகிறது? ஆறு. Thanks for வாட்சிங். Subscribe to our channel.